இந்த விழாவிற்கு விளம்பரம் தருவதற்காக இங்கே வந்திருக்கின்ற ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கின்ற எல்லா பிரமுகர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திருவள்ளுவர் படம் மிகச்சிறப்பாக வந்திருப்பதாக எல்லா பத்திரிகை நண்பர்களுமே எழுதியிருந்தாங்க. அதே மாதிரி கலைச்சோழனுடைய நடிப்பையும் சரி, தனலட்சுமி நடிப்பையும் சரி, பாராட்டாத பத்திரிகையிலே இல்லை என்கின்ற அளவுக்கு மிகச்சிறப்பாக எல்லாருமே பாராட்டியிருந்தீங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த படத்தை இயக்கிய பாலகிருஷ்ணன் தான் முக்கியமான காரணம். பாலகிருஷ்ணன் செய்கிறது வந்து ஒரு திரைப்பட இயக்கமாக எடுத்துக்க முடியாது. இது போன்ற பெருந்தலைவர் காமராஜ் போன்ற, மகாத்மா காந்தி போன்ற திருவள்ளுவரெல்லாம் கொண்டு போய் மக்களிடம் சேர்க்க வேண்டும் அப்படின்றது இருக்குல்ல, அது ஒரு வேள்வி. இந்த சினிமா இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வேள்வி மாதிரி தான் பாலகிருஷ்ணன் நடத்தி கொண்டிருப்பதாக நான் பார்க்குறேன். இந்த திருக்குறள் படத்தை இயக்குவதற்கு பாலகிருஷ்ணனோட சரியான ஆள் இருக்க முடியாது அப்படின்றத நீங்கள் காமராஜர் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கு இருக்கின்ற பல இளைஞர்கள் மத்தியிலே காமராஜர் பற்றி ஒரு விழிப்புணர்வு இருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அவருடைய அந்த ஆவணப்படம். அந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக அதை படமாக்கியிருந்தார். அதை நான் வந்து 2-3 முறை பார்த்தேன். அது அவ்வளவு நுணுக்கமான ஒரு பதிவு அது. அது மாதிரி தான் இந்த படம் வந்து மிகச்சிறப்பாக பண்ணியிருக்காரு. திரையரங்கில் உள்ள பிரச்சனைகள்லாம் அவர் சொன்னார். இப்போ திரையரங்குகள் வேறு மாதிரி இருக்குது, அதனால் திருவள்ளுவரை கொண்டு போய் திரையரங்குகள் மூலம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாது. அது உண்மைதான். ஏன்னா இன்றைக்கு சினிமா எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் ஓப்பனிங் சாங் வேணும், இன்னொரு பக்கம் ரெண்டு பக்கமும் சொல்கிறாங்க. இப்போ புது புது கன்று இருக்குது, சுட்டுக்கிட்டே இருக்காங்க. நினச்சி பாருங்கள், திருவள்ளுவருக்கு ஒரு ஓப்பனிங் சாங்கு, திருவள்ளுவர் ரெண்டு பக்கம் கன்று நடக்குமா? அப்போ வந்து திரையரங்கு இருக்காதுதான், நியாயம்தான். இது மாதிரி படத்தை எங்கே போட்டால் கொண்டு போய் சேர்க்க, அதாவது இவங்களுடைய நோக்கம் தான் ரொம்ப முக்கியம். திருவள்ளுவர் பற்றி படம் எடுப்பதோடு நின்று விடாமல் என்ன நோக்கத்துக்காக திருவள்ளுவரை பற்றி படம் எடுக்கணும்னு நினச்சார் அவர்? திருவள்ளுவர் வச்சு படம் எடுத்து சம்பாரித்து ஒரு 100 கோடி ரூபாய் எப்படியாவது அதில் சம்பாரிச்சிடலான்னு இல்லையே. திருவள்ளுவரை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதானே என்னுடைய நோக்கம். அது எப்போ நிறைவேறும்? இதை இலவசமாகவே எல்லோரும் பார்ப்பதற்கு வழிவகை செய்தால் தானே அது நிறைவேறும். அதை செய்வோம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து தான் இன்றைக்கி வந்து இதை பொறுத்த யூடியூப்பில் எடுக்கணும் படத்தை திரையிடுறது அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. இது வந்து நிஜமாகவே ஒரு புதிய புரட்சி அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இது வந்து ரெண்டு விஷயம், ஒரு பக்கம் ஒரு புரட்சிகரமான, இன்னொன்று இதை கொண்டு போய் எல்லாத்தையும் சேர்க்கணுன்ற அந்த உயர்ந்த எண்ணம். நான் இந்த விழாவுக்கு வந்ததுக்கு வந்து ரெண்டு காரணம். ஒன்று, பாலகிருஷ்ணனை வந்து நேரடியாக பாராட்ட ஒரு வாய்ப்பு இது. ஏன்னா நம்ம என்ன தான் நம்ம படத்தை பார்த்து நம்ம உட்காந்து வீட்டில் உட்காந்தோ இல்லை பத்திரிகையில் சொன்னாலோ என்னுடைய ஊடகங்களில் சொன்னாலோ நேரடியாக ஒருவரை பாராட்டுவதே கிடைக்கக்கூடிய ஆனந்தம் அவருக்கும் வந்து நம்ம பாராட்டு ரிசீவ் பண்ணுறதுக்கும் சரி பாராட்டுறதுக்கும் சரி ரெண்டு பேரை பாராட்ட நினச்சேன். ஒன்று பாலகிருஷ்ணன், இன்னொன்று இது மாதிரி ஒரு அரிய முயற்சிக்கு துணை நின்றவர்கள். அது ரொம்ப முக்கியம்.
இந்த படத்தை பற்றி நீங்கள் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கோம். இது வந்து இன்றைக்கி யூடியூப்பில் கொண்டு போய் சேர்க்கணும். எல்லாரும் திருவள்ளுவரை திருவள்ளுவர் எல்லோரையும் சென்று அடைய வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது சாத்தியமாயிருக்குன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இதற்கு பின்னாலே இருக்கிற திரு நாகராஜன் அவர்கள், ராமராஜ் காட்டன் அதிபர் திரு நாகராஜன் அவர்கள், ஒரு பக்கம் விஐடி விஸ்வநாதன் அவர்கள், இன்னொரு பக்கம் ஐயா விஜய் சந்தோஷம் அவர்கள். விஜய் சந்தோஷம் ஐயா பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்லணுன்னா, நீங்கள் திருவள்ளுவருக்கான விழான்னு சொல்லிட்டு இந்த விழாவை கம்போடியாவில் வைங்க, பிலிப்பைன்ஸில் வைங்க, தாய்லாந்தில் வைங்க, அவர் வந்துடுவார். எந்த ஊரில் வைங்க, அவரை பொறுத்த வரைக்கும் திருவள்ளுவர்னால் போதும். திருவள்ளுவர் வந்து எவ்வளோ காலமாக அந்த சேவையை பண்ணிகிட்ருக்காரு அவர். அது வந்து நிஜமாக விஜி சந்தோஷம் அவர்களுக்கு என்னுடைய சிறந்தார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முயற்சி வந்து மிகச்சிறந்த முயற்சி. இந்த முயற்சியை வெற்றி பெறச் செய்வது வந்து உங்களுடைய பங்கு நிறைய இருக்குது. இது யூடியூப்பில் தான் வெளியிடுறாங்க. இலவசமாக பார்க்கணுன்னாலும் எல்லோரும் பார்க்கக்கூடிய விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா நம்மை போன்ற பத்திரிகையாளர்களுக்கு இருக்குது. அந்த பணியை நீங்கள் அன்பு கூர்ந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலகை தமிழால் உயர்த்திடுவோம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்னையும் தந்தையும் ஆசானும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சால முன்னன்று. யாதும் ஊரே யாதும் ஊரே யாவரும் கேளி. இந்த அற்புதமான நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனது அன்பிற்கும் மிகுந்த பாசத்துக்குரிய ஐயா பாலகிருஷ்ணன் மூலமாக தான் எனக்கு திருவள்ளுவர் படத்தை அவர் எடுக்கிறார் என்பது நன்கு தெரியும். ஒரு சாதாரண மனிதன் உலகமெல்லாம் புகழ்பெற்ற ஒரு மனிதரை எடுப்பது சாதாரண விஷயம் இல்லை. முடியும் என்ற நம்பிக்கையுடன் எதையும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையுடன் செய்து இந்த உலகமெல்லாம் திருக்குறளை அனுப்ப வேண்டும். அதற்காக அவர்கள் எடுத்த முயற்சி மிக அதிகம்.
ஐயா ராமராஜ் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், அவர்கள் சமுதாய மக்களுக்கு, சமுதாயத்தில் இருக்கின்ற எல்லா மக்களுக்கும் எல்லாம் செய்ய வேண்டும் என்று உறுதி பூண்டு அவர்களுடன் இருக்கிறார். அதுபோல் நமது விஸ்வநாதன் அவர்கள், அவர்களும் இதுக்கு ரொம்ப உதவி செய்திருக்கின்றார். மேடையில் அமர்ந்திருக்கின்ற நடிகர்கள், குறிப்பாக தாடியை பிடிச்சி எடுத்துக்கிட்டே இருக்கார் ஒரு பக்கத்தில் வந்து வாசுகி அப்படியே பார்த்துட்டு இருக்கா. ஆக ஒரு நடிப்பு என்றால் அது மக்களை வந்து சேர வேண்டும். மக்களை சேர்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், அதற்கு ஒரு உள்ளத்திலே அதை உள்வாங்கி அதை நாம் தெரியப்படுத்த வேண்டும். இன்னைக்கு ஊடக நண்பர்களாக வந்திருக்கின்றார்கள். அவர்கள் நினைத்தால் இந்த வள்ளுவரை உலகமெல்லாம் அனுப்ப முடியும், அனுப்புவார்கள். மேடையிலே நான் அருமை தம்பி லட்சுமணன் பேசினார். மேடையிலே இருப்பவர்கள் எல்லோரும் நன்கு அறிந்தவர்கள். விஜிபி உலக தமிழ்ச்சங்கம் இன்று உலகமெல்லாம் 198 வள்ளுவர் சிலையை வைத்திருக்கின்றோம். அந்த சிலைகள்லாம் நான் நேராக கொண்டு அங்கே இருக்கின்ற மக்களை பார்த்து அவர்களுக்கு கொடுத்தேன். எல்லாமே இலவசமாக கொடுத்த அந்த சிலை இந்த ஒவ்வொரு நாட்டிலும், ஆப்பிரிக்கா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா எல்லா நாட்டிலும் இருக்கின்றது. தமிழகத்திலே நிறைய வைத்துக் கொண்டிருக்கின்றோம். சிலை வேண்டும் என்று எழுதினால் அந்த சிலையை தருவதற்கு விஜிபி உலக தமிழ்ச்சங்கம் எப்பவும் தயாராக இருக்கின்றது. ஆகிய சிலைகள் தேவை என்றால் எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று கேட்டு, இந்த அற்புதமான விழா, மிக சிறந்த விழா, நம்ம எல்லாம் ஒன்றாக இணைக்கும் ஒரு விழா.
ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்னை வளர்த்தது எனது அன்பு தாய். வசதியில்லாத நேரத்திலே அவர்கள் தினந்தோறும் வேலைக்கு சென்று ஒரு ரூபா சம்பாதித்து அதன் மூலமாக எங்களை வளர்த்தார்கள். ஆகவே முயற்சி இருந்தால் எல்லாம் முடியும். அதிலும் தாயும் தந்தையும் ஆசானையும் நாம் உள்ளத்திலே வைத்துக் கொண்டால் நாம் எல்லாவற்றிலும் சிறப்பறம் செய்ய முடியும். கர்ம வீரர் காமராஜ் அவர்களுக்கு நான் பேப்பர் போட்டேன், தினத்தந்தி பேப்பர். அதற்காக அவர் ஒரு ரூபாய் கொடுத்தார் என்று காமராஜர் ஐயா அவர்களை பற்றி ஒரு நூல் எழுதியிருக்கின்றேன். ஆக எதையும் முடிந்தால் முடியாதது ஒன்றும் இல்லை. இந்த விழா சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. என் அருமை இளவல் பாலகிருஷ்ணன் அவர்கள் இன்னும் மேன்மேலும் சிறப்பாக வர வேண்டும். அதற்காக எல்லோரும் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம். வாழ்க.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தேட்டரில் ரிலீஸ் பண்ணப்போ நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. இன்றைக்கி யூடியூப்பில் உங்களுக்காக ஃப்ரீயாக கொடுக்குறோம். எல்லாருமே படத்தை பார்க்கணுன்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இது சாதாரண படம் இல்லை, இது வரலாற்று சார்ந்த படம். கண்டிப்பாக எல்லோரும் படம் பாருங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Introduction கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சினிமா வந்து பல ஆங்கிளில் இருக்குது. எல்லாருமே சினிமானாலே கமர்ஷியல் சாங் இருக்கா, ஃபைட் இருக்கா இப்படிங்கிற ஒரு காலத்தில் காந்தி வச்சு படம் எடுத்து, காமராஜையை வச்சு படம் எடுத்து, இப்போ திருக்குறள் எடுத்திருக்காரு. ரொம்ப அதுக்கு வந்து மிக சப்போர்ட்டாக இருந்த ராமராஜ் நாகராஜ் சாருக்கும் விஜிபி சந்தோஷம் சார் அவர்களுக்கும் மற்றும் ஏஜே பாலகிருஷ்ணன் சாருக்கும் என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நிச்சயமாக இப்படி ஒரு படம் அது வந்தது நல்ல ஒரு யோசனை. யூடியூப்பில் அதை ரிலீஸ் பண்ணுறது, காசுக்காக நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ அமேசான்லேயோ ஷேரிங் பேசிக்கெல்லாம் போடாமல் எல்லோரும் பார்க்கணுங்கிற நினச்சதில் மிக சந்தோஷப்படுறேன். நிச்சயமாக இந்த யூடியூப்பில் பெரிய ஒரு வெற்றி அடையும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. திருக்குறள் எல்லாரும் அது தெரிய வேண்டிய ஒரு படம், நிச்சயம் எல்லோரும் பார்ப்பாங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த படம் உருவானதில் முக்கியமான காரணிகள் பார்த்திங்கன்னா, இதோட திரைக்கதை வசனகர்த்தா திரு செம்பூர் ஜெயராஜ் அவர்கள், மதுரை டிபி ராஜேந்திரன் அவர்கள், விடி வேந்தர் அவர்கள், உயர் திரு எனது உடன்பிறவா சகோதரர் ராமராஜ் தலைவர் திரு நாகராஜன் அவர்கள், இவங்க தான் அதோட உண்மையான தூண்கள். சொல்லப்போனால் நான் இதை எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி பண்ண வேலை மட்டும்தான் எனக்கு கிடைச்சிது. சொல்லப்போனால் நான் ஒரு அணில் மாதிரி தான் அந்த வேலையில். ஸோ படம் வெளிவந்த போது நல்ல ரிவ்யூஸ் இருந்தது. ஆனால் தேட்டரில் போதுமான இது ஆட்கள் வரல. ஏன்னா அந்த தேட்டரோட அந்த தொழில் வேறு மாதிரி நிறைய மாறி இருக்குது இப்போது. ஏன்னா 30 வயசுக்கு மேலே உள்ளவங்க தேட்டருக்கு வர்றதுக்கான இதில் இல்லை. அப்போது இந்த ப்ரொப்போசல் நான் வந்து ராமராஜ் தலைவர்கிட்ட சொன்னபோது, நீங்கள் இதை கொண்டு வாங்க யூடியூப்பில், நான் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்னு சொன்னாங்க. ஏன்னா அதோட நோக்கம் வந்து மக்கள்கிட்ட போகணும் அப்படிங்கிறது தான். இது வந்து நெட்ஃப்ளிக்ஸ்லேயோ அதுலேயோ போட்டு அதுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணுறதை விட இது மக்களுக்கு வந்து, ஏன்னா திருக்குறள் நமக்கு வந்து ஃப்ரீயாக தானே கிடச்சிது, திருக்குறளுக்கு நம்ம ராயல்ட்டி கொடுக்கலையே, அது மாதிரி இதுவும் மக்கள்கிட்ட வந்து ஃப்ரீயாக போட்டோம் அப்படின்னுட்டு முடிவெடுத்துட்டோம். இதில் அவருடைய பெருந்தன்மை என்ன அப்படின்னா, அவங்க விளம்பரத்தை கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இந்த படத்துக்குள்ளே நீங்கள் வீடியோவே போட வேண்டாம் ராம்ராஜோடதை, வெறும் கார்டு மட்டும் போடுங்க. பார்த்தா பரவாயில்லையே, ஏன்னா மக்கள் தொந்தரவு இல்லாமல் இந்த படத்தை பார்க்கட்டும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணம் அவருக்கு இருந்தது. அவர் வந்து வெற்றிக்கு காரணம் அவருடைய உழைப்புங்கிறத விட அவருடைய நல்லெண்ணம் தான் வந்து காரணம் நான் வந்து நம்புகிறேன். ஏன்னா இது மாதிரி வேலைகளை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஸோ அவர்களை வரவேற்கிறேன். உலகம் பூரா திருக்குறள் பரப்புறதுக்காக சிலை அமைக்கிற விஜி சந்தோஷம் ஐயா அவர்களை வரவேற்கிறேன். என்னுடைய திரைத்துறை நண்பர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் எல்லாமே ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. நீங்கள் எல்லாருமே ரிவ்யூஸ் நல்லாவே இருந்தது. படம் பார்த்துட்டு பரவசமாக இது பண்ணீங்க. ஸோ இன்னும் இது வந்து உலகம் பூரா எனக்கு என்ன நம்பிக்கை இருக்குன்னா, உலகம் பூரா இருக்கக்கூடிய தமிழர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு கூட எல்லாரும் இந்த படத்தை பார்ப்பார்கள் நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆமாம், அது வந்து திருக்குறளை பற்றி இது திருக்குறளை பற்றி ஒரு முன்னுரை தான் அந்த படம். திருக்குறளை முழுக்க கற்றுக்கொள்வதற்கு அது வந்து ஒரு இதாக இருக்கும். அதுக்கு வந்து எனக்கு இவங்கெல்லாம் துணை நின்றுருக்காங்க. ஸோ இங்கே வந்திருக்கிற அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம் சார். மேடையில் அமர்ந்திருக்க பெரியோர்களுக்கு அனைவருக்கும் மாலை வணக்கம்.
நிறைய படங்களில் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். இப்படி ஒரு கேரக்டர் அமைஞ்சால் நல்லா இருக்குமே, இப்படி ஒரு கதாபாத்திரம் நம்மளுக்கு வராதா அப்படின்னு மற்ற படங்களெல்லாம் பார்க்குறப்ப எல்லாருக்குமே இருக்கும். எனக்கும் அந்த மாதிரி ஒரு ஆசை இருந்தது தான். நான் நாகேஷ் சாரோட வந்து மிகப்பெரிய தீவிர ரசிகன். திருவிளையாடல் படம் பார்க்குறப்பெல்லாம் வந்து அவரை பார்த்துட்டு அடேங்கப்பா எப்பேற்பட்ட கதாபாத்திரம் அப்படின்னு நினச்சவன். ஏன்னா அதுவும் மாதிரி எனக்கு ஒரு இந்த படத்தில் வந்து நம்ம ஏஜே பாலகிருஷ்ணன் சார் எனக்கு கொடுத்துருக்காரு. மிக பிரம்மாண்டமான ஒரு கதாபாத்திரம். இப்படி ஒரு வரலாற்று படத்தில் நான் இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே மாதிரி எல்லாருமே திருக்குறள் படம் வந்து ரிலீஸ் ஆகிறப்ப வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த படமெல்லாம் வந்து நிறையா பேர் கேட்டது வந்து வரலாற்று படம்னா ஃபுல்லாக குறளாக சொல்லுவீங்களோ, படிக்கிற காலத்துலேருந்து எல்லாமே சொல்லுவீங்களோ, அப்படியெல்லாம் கிடையாது. இன்றைக்கி இருக்கிற பாமர மக்கள் வந்து 2K kids வரைக்குமே அழகாக இந்த கவிதை மாதிரி புரிகிற மாதிரி அவ்வளோ தெளிவாக இந்த படத்தை வந்து சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து ரமணா மீடியாவில் வந்து இந்த படம் வந்து யூடியூப்பில் ரிலீஸ் ஆகுது. ஓடிடி ரிலீஸ் ஆனால் கூட நிறைய பேருக்கு வந்து போய் சேருமோ சேராதோ தெரியல, சப்ஸ்கிரைப் பண்ணணுமோ அதை பண்ணணும் இதை பண்ணணுங்கிறத தாண்டி உலகம் ஃபுல்லாக யூடியூப்பில் படம் பார்க்குற மாதிரி இந்த படத்தை இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறாங்க. எல்லாம் யூடியூப்பில் கண்டிப்பாக இந்த படத்தை வந்து பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
கூத்துப்பட்டினுடைய நிறுவனர் என்னுடைய குருநாதர் பத்மஸ்ரீ நா. முத்துசாமி ஐயா அவர்களுக்கும், இந்த திரைப்படத்தில் எனக்கு வாய்ப்பை அளித்த இயக்குனர் மரியாதைக்குரிய ஏஜே பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும், மேடைகளை வீற்றிருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும், சிறப்பு விருந்தினர்களுக்கும், சிறப்பு அழைப்பாளர்களுக்கும், இந்த திரைப்படத்தில் பணியாற்றிய அத்தனை நண்பர்களுக்கும், தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், ஊடகத்துறை நண்பர்களுக்கும், திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தினை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த திரைப்படம் வந்து ஜூன் 27ஆம் தேதி வந்து திரையிடப்பட்டது. பத்திரிகை நண்பர்கள் மத்தியிலும், ஊடகத்துறை மத்தியிலும், திரை விமர்சகர்கள் மத்தியிலும் பெரிய பெரிய மிகப்பெரிய பாராட்டை பெற்றிருந்தது, நல்ல விமர்சனத்தை பெற்றிருந்தது. இருந்த போதிலும் எங்களுக்கு சரியான திரையரங்கு கிடைக்கவில்லை. சென்னையில் வந்து ஒரு 3 வாரமும், தஞ்சாவூரில் வந்து ஒரு 25 நாட்களும் மரியாதைக்குரிய இயக்குனர் ஏஜே பாலகிருஷ்ணன் ஐயா அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் இந்த திரைப்படம் ஆங்காங்கே காட்சிகள் ஓடியது. அந்த திரைப்படம் வந்து ஒரு அறம் சார்ந்த படம். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும் என்கிற அந்த மானுடத்துக்கே ஒரு மானுட வாழ்வியலுக்கான அத்தனை பேருக்குமே ஒரு சிறந்த தத்துவமானது இந்த ஒழுக்கம், அறம் சார்ந்த விஷயம். இந்த அறம் சார்ந்த இந்த திருக்குறள் திரைப்படத்தை உலகம் புறாவும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று பொருட்டு இன்று எங்களுக்கு நிறையான திரையரங்கு கிடைக்காத மிக முக்கியமான காரணத்தினால இந்த அறம் சார்ந்த திரைப்படத்தை உலகம் புறாவும் கொண்டும் சேர்க்க வேண்டும் என்று நினைத்து இப்போது நாங்கள் யூடியூப்பில் வந்து இலவசமாக இதை பதிவேற்றம் செய்கிறோம். அனைவரும் இந்த திரைப்படத்தை பார்த்து இதை உலகம் புறாவும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்று எல்லோரிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற திரைப்படத்தை தொடர்ந்து இயக்குவதற்கு ஐயா அவர்களுக்கு எல்லோரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.